ஓம் ஸ்ரீராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன்னுடைய ராமபிரான் வந்திருக்கின்றேன். நீ இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ என்னிடம் வேண்டிய உருக்கமான வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றப் போகின்றேன். நீ பிரார்த்தனை செய்யும் பொழுது சில நேரங்களில் நீ உன்னை அறியாமல் கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது. உன் மனம் வேதனையில் தவிக்கின்றது. அனைத்தையும் உன் அப்பா நான் அறிவேன் என் தங்கமே, கவலை கொள்ளாதே. என்னை தேடி இப்பொழுது நீ வந்து விட்டாய் அல்லவா? பின்பு எப்படி உன்னை நிற்கதியாக நிற்க விடுவேன்? அனைத்தும் சரியாகிவிடும். சில சமயங்களில் உன்னுடைய வேண்டுதலை கண்ணீராய் வைக்கின்றாய். மற்றும் ஒரு சமயங்களில் உன்னுடைய வேண்டுதலை கோபமாகவும் நீ கூறுகின்றாய். ஏனப்பா, நான் இவ்வளவு நாளாக வேண்டியும் எனக்கானதை நீ செய்து தரவில்லை. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நீ என்னுடன் இருந்து முடித்து தரவில்லையே அப்பா. என்னுடைய வேண்டுதல்கள் உன்னுடைய செவிகளில் விழவில்லையா என்று கேட்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய கோபத்தின் ஆழமும் எனக்கு புரிகின்றது. உன்னுடைய வலியின் ஆழமும் எனக்கு நன்றாக புரிகின்றது என் தங்கமே. நீ அழுதது அனைத்தும் போதும். உன்னுடைய உருக்கமான வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறப் போகின்றது. நீ என்னை தேடி என்னை வந்து சரணடைந்து நீ என்று என்னை தேடி வந்து உன்னுடைய கஷ்டங்களை நீ கூறினாயோ அன்றே என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது என் தங்கமே. இருந்தும் நான் சில சமயங்களில் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அது உனக்கு நன்மை விளைவிக்கும் என்பதன் காரணமாக மட்டும்தான். ஆனால் இனி உன் அப்பா மௌனம் காக்க மாட்டேன் என் தங்கமே. உனக்கு வேண்டியதை இனி நீ தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய தியாகத்திற்கான உன்னுடைய பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கப் போகின்றாய். இன்று நீ எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதை விட அதிகமான மகிழ்ச்சியை இப்பொழுது நீ அனுபவிக்கப் போகின்றாய் என்பதையும் நீ மறந்து விடாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு சர்வ நிச்சயமாய் நல்லதே நடக்கும். தேவைக்கு அதிகமாக நினைவுகளையும் கடன்களையும் சேர்த்து வைக்காதே. தூக்கத்தை பறிகொடுத்து விடுவாய். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகின்றது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் மத்தியில் எழுந்து வா என் தங்கமே. வாழ்க்கையில் பயத்தோடு வாழாமல் துணிவோடு துணிந்து வாழ்ந்து காட்டு. உன்னை வெல்ல இந்த உலகத்தில் யாருமே இல்லை. சரிவுகள் தானே சரி செய்து விடலாம், சவால்கள் தானே சந்தித்து விடலாம், வலிகள் தானே முறியடித்து விடலாம், சிக்கல்கள் தானே சீர் செய்து விடலாம். தோல்விகளில் இருந்து வெற்றியை வளர்த்துக்கொள். ஊக்கம் மற்றும் தோல்வி ஆகியவை வெற்றிக்கான உறுதியான படிகளில் இரண்டு என்பதை மறவாதே என் தங்கமே. நான் இனி உன்னை ஒரு பொழுதும் காக்க வைக்கப் போவதில்லை. உனக்கு தேவையான அத்தனையையும் நான் உனக்கு அள்ளி கொடுக்கப் போகின்றேன். அனைத்தையும் உனக்காக கூடிய விரைவில் நான் நிறைவேற்றப் போகின்றேன். எங்கு சென்றாலும் உனக்கான உதவி எளிமையாக கிடைக்கும் என் செல்லமே. இனி யாராலும் என் பிள்ளையான உன்னை கஷ்டப்படுத்த முடியாது. சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய் என் தங்கமே. இனி நீ நன்றாக இருப்பாய். உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்காகவும் நீ துக்கப்படாதே, எதை கண்டும் நீ பயப்படாதே. என்னுடைய திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கேயே அவர்களுக்கு அருகில் நான் வந்து அமர்ந்து விடுவேன். இது உன் அப்பாவின் வாக்கு. நிச்சயம் உன்னுடைய அருகில் உன் அப்பா நான் இருக்கின்றேன் என் தங்கமே. கூடிய விரைவில் உனக்கான நல்லதை நான் நடத்தி வைக்கப் போகின்றேன். அப்பொழுது என்னை நீ முழுமையாக உணரப்போகின்றாய். உன்னுடைய வேண்டுதல்கள், ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள், எண்ணங்கள் என அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறிவிடும். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை, உன்னுடைய போராட்டமான வாழ்வு, பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நீ இப்பொழுது விடுபட போகின்றாய். உனக்கு யார் கஷ்டத்தை கொடுத்தார்களோ அவர்களே மனம் வருந்தி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகின்றார்கள். தான் செய்த தவற்றை உணர்ந்து கொள்ளும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது என் தங்கமே. இது நாள் வரையில் நான் கஷ்டத்தை மட்டுமே சந்திக்கின்றேனே, எப்பொழுதுதான் நான் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பார்ப்பேன் என்று வேண்டிக் கொண்டிருந்தாய் அல்லவா? இனிமேல் நீ சந்தோஷ பாதையில் மட்டுமே பயணம் செய்ய போகின்றாய். உன் மனதில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் வலிகளும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. மனதில் எவ்வளவோ கஷ்டத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. ஏதாவது ஒரு பிரச்சனை நாள்தோறும் வந்து கொண்டிருந்தால் நான் என்னதான் செய்வது என்று புலம்பியும் கொண்டிருக்கின்றாய் நீ. அனைத்தும் சரியாகும் நேரம் இதோ வந்துவிட்டது என் தங்கமே. வீட்டில் உள்ளவர்களே என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. என்னுடைய குணநலன்களை பற்றி தவறாக பேசுகின்றார்கள். நான் தவறு இழைத்தது போல அவர்களே என்னை குற்றம் சாட்டுகின்றார்கள் என்று நீ கவலைப்படுகின்றாய். கவலைப்படாதே என் தங்கமே. அனைவரும் உன்னை புரிந்து கொள்வார்கள். அனைவரும் உன்னை அனுசரித்து நடக்கப் போகின்றார்கள். மலை போல வந்த கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலகி நிரந்தர மகிழ்ச்சியை உனக்கு தரப்போகின்றது. இதுவரை அனுபவிக்காத பல சந்தோஷங்களை இனி நீ அனுபவிக்கப் போகின்றாய். இத்தனை நாள் வரை உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் தேடி முடிந்தது. மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அலைந்ததில் தொலைந்தது. விரைவில் உன்னுடைய இந்த நிலை மாறும் என் தங்கமே. வாழ்வில் வசந்தம் வந்து சேரும். நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடியப் போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு அர்த்தம் இருக்கும். அதில் உனக்கு நிச்சயம் வெற்றி இருக்கும். என் கண் விழியில் வைத்து உன்னை நான் காத்து வருகின்றேன். உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் என் தங்கமே. காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும். என்னை போன்ற மனிதனின் கையில் சிக்கினால் தப்பி ஓட இயலாது. வைரத்தை வைரம் ஜொலிக்க பட்டை தீட்ட வேண்டியிருக்கும். வலி இருக்கத்தான் செய்யும் என் தங்கமே. எத்தனை மதிப்பு மிக்க வைரமாக மாற வேண்டுமோ அத்தனை பட்டை தீட்ட வேண்டும். ஒளியின் வலியை ஏற்கத்தான் வேண்டும். பின்பு உன்னுடைய வாழ்க்கை பயணமாக மின்னும். உன்னுடைய வாழ்க்கை மெல்ல மெல்ல மாறுவதை நீ கவனித்துக் கொண்டே இரு என் தங்கமே. நம்பிக்கையோடு என்னிடம் பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட 1000 மடங்கு மகிழ்ச்சியாய் நீ இருக்கப் போகின்றாய். உன் வாழ்வில் இனி வசந்தம் வீசப் போகின்றது. நல்லது மட்டுமே இனி நடக்கப் போகின்றது. உனது துன்பத்தை இலகுவாக கடந்து செல்லப் போகின்றாய். என் தங்கமே, ஆசை ஒருவனை அழிக்கும் குணம் கொண்டது. ஆனால் மாறாக நாம் மற்றவர்கள் மேல் செலுத்தும் அன்பு அதை வளர்க்கும் குணம் கொண்டது. எனவே நீ எப்பொழுதும் மற்றவர்களை வளர்க்கும் குணம் உடையவர்களாக இருக்க வேண்டும். தேவையற்ற ஆசைகளால் துன்பம் வருமே தவிர நன்மை உனக்கு விளையாது. கஷ்டம் வரும் சமயத்தில் ஓம் ஸ்ரீ ராமஜெயம் என்ற நாமத்தை மட்டும் உச்சரி. உனது கஷ்டங்கள் காணாமல் போய்விடும். ஓம் ஸ்ரீ ராமஜெயம். நன்றி.